Hi, welcome back to my YouTube channel Ibrahim with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பெஸ்ட் மல்டி அசெட் ஃபண்டை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம பலவிதமான ஈக்விட்டி ஃபண்டுகளை பற்றி பார்த்தாச்சு. இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறது மல்டி அசெட் ஃபண்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மல்டி அசெட் ஃபண்டுங்கிறது பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அசெட்டில் முதலீடு பண்ணுவாங்க. இவங்களோட முதலீட்டில் வந்து ஈக்விட்டி இருக்கும், கோல்டு இருக்கும், டெட் இருக்கும், அப்புறம் கேஷ் இருக்கும், அப்புறம் ரியல் எஸ்டேட் இருக்கும். இப்படி இவங்களோட முதலீடு வந்து பிரித்து முதலீடு பண்ணுறதுனால ரிஸ்க்குங்கிறது உங்களுக்கு குறைவாக இருக்கும். ஏன்டா இவங்க ஈக்விட்டி ஹோல்டிங்கிறது குறைவாக இருக்கும். இந்த ஃபண்டில் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி நிறையா விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. அது என்னென்னங்கிறத ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். சரி, மல்டி அசெட் ஃபண்டுனா என்னென்னு பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து இந்த ஃபண்டில் இருக்கிற பெஸ்ட்டாக இருக்கிற மல்டி அசெட் ஃபண்டை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்தது ட்ரெயிலிங் ரிட்டர்ன், அந்த பெஸ்ட்டாக இருக்கிற ஃபண்டில் வந்து ட்ரெயிலிங் ரிட்டர்ன் என்ன, அப்புறம் ரோலிங் ரிட்டர்ன் என்ன, SIP return எவ்வளோ கிடச்சிருக்கு, அப்புறம் லம்சம் முதலீடு பண்ணிங்கன்னா எவ்வளோ ரிட்டர்ன் கிடச்சிருக்கும். அடுத்தது வந்து டியூரிங் மார்க்கெட் ஃபாலில் வந்து இந்த மாதிரியான இருக்கிற மல்டி அசெட் ஃபண்டுகள் வந்து எப்படி செயல்பட்டுருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஃபைனலாக வந்து இந்த திட்டங்களில் நீங்கள் முதலீடு பண்ணணுமா அப்படிங்கிறதையும் ஃபுல் டீட்டெயிலாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக நம்ம ஈக்விட்டி ஃபண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி ஃபண்டுகள் எல்லாம் வந்து மார்க்கெட்டில் ரிலேட்டடாக இருக்கிற ஸ்டாக்கில் டைரக்ட் ஸ்டாக்கில் வந்து முதலீடு பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட ஸ்டாக்கில் நம்ம முதலீடு பண்ணுறப்ப பங்கு சந்தை இறங்குனுச்சுன்னா பெரிய அளவில் குறையும். ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க முதலீடு பண்ணுறது எல்லாம் வந்து 100% ஈக்விட்டியில் முதலீடு பண்ணுவாங்க. அவங்க வந்து லார்ஜ் கேப்பாக இருக்கலாம், மிட் கேப்பாக இருக்கலாம், ஸ்மால் கேப்பாக இருக்கலாம், ஃப்ளெக்ஸி கேப், அப்புறம் மல்டி கேப், இப்படிப்பட்ட ஃபண்டுகள் எல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஈக்விட்டியில் பெரிய அளவில் முதலீடு பண்ணுவாங்க. சில ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு வந்து அதில் டெட் போர்ஷன்ஸ் இருக்கும். பட் மிகுதமாக இருக்கிற ஃப்ளெக்ஸி கேப் எல்லாம் பார்த்திங்கன்னா ஈக்விட்டி போர்ஷன்ஸ் தான் இருக்கும். ஸோ பியூர் அண்ட் பியூராக வந்து இதெல்லாம் வந்து பங்கு சந்தை ரிலேட்டடாக இருக்கிற ஸ்டாக்கில் இவங்க முதலீடு பண்ணுவாங்க. ஸோ மல்டி அசெட் ஃபண்டில் நம்ம முதலீடு பண்ணுறப்ப அவங்களோட அசெட் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஈக்விட்டி மாத்திரம் இல்லாமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அசெட்டில் அவங்க முதலீடு பண்ணுவாங்க. அந்த அசெட்டை பொறுத்த வரைக்கும் ஈக்விட்டியில் முதலீடு பண்ணுவாங்க. டெட் அதாவது கடன் சார்ந்த முதலீடு இருக்கும். அப்புறம் வந்து கமோடிட்டினா வந்து அது தங்கமாகவும் இருக்கலாம், அடுத்தது ETF-ஆகவும் தங்கம் ETF-ஆகவும் இருக்கலாம், அப்புறம் சில்வராகவும் இருக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட கமோடிட்டியில் முதலீடு பண்ணுவாங்க. அடுத்தது ரியல் எஸ்டேட்டில் முதலீடு பண்ணுவாங்க. அது REIT அப்படிங்கிற REVIT அப்படிங்கிற அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் வழியாக அவங்க முதலீடு பண்ணலாம். அடுத்தது கேஷ் ஆர் கேஷ் அக்கௌண்ட்டில் இப்படிப்பட்ட முதலீடு அவங்கள்ட்ட இருக்கும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா அவங்களோட முதலீடுகளை வந்து பிரித்து முதலீடு பண்ணுறாங்க. இந்த வீடியோவில் நம்ம பெஸ்ட்டாக இருக்கிற மல்டி அசெட் ஃபண்டை பற்றி பார்க்க போகிறோம். அந்த ஃபண்டோட பேர் வந்து ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலோட மல்டி அசெட் ஃபண்டு. ICICI ப்ருடென்ஷியலில் வந்து ரெண்டு விதமான ஃபண்டு இருக்குது. ஒன்று மல்டி அசெட் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது, அடுத்தது மல்டி அசெட் ஃபண்ட் ஆஃப் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த ஃபண்ட் ஆஃப் ஃபண்டில் முதலீடு பண்ணுறதை தவிர்த்துக்கோங்க. ஸோ இந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ஒன்று தான் இருக்கும். நீங்கள் ஃபண்ட் ஆஃப் ஃபண்டை வழியாக நீங்கள் முதலீடு பண்ணுறப்ப உங்களுக்கு அந்த ஃபண்டுக்கு ஒரு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க முதலீடு பண்ணக்கூடிய இன்னொரு ஃபண்டுக்கும் வேறு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்கும். ஸோ இந்த தவறை செய்யாமல் ஒரே ஒரு ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணுறது சிறந்தது. இந்த ஃபண்டு பார்த்திங்கன்னா லான்ச் பண்ணது 2002 லான்ச் பண்ணாங்க. இந்த ஃபண்டோட கரண்ட் NAV 756 ரூபாவாக இருக்குது. எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் 0.70வாக இருக்குது. இந்த ஃபண்டோட பெஞ்ச் மார்க் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து நிஃப்டி 200 டோட்டல் ரிட்டர்ன் 65% முதலீடு பண்ணுவாங்க. அப்புறம் நிஃப்டி காம்போசிட் டெட்டில் ஒரு 25%, அப்புறம் டொமஸ்டிக் ப்ரைஸ் ஆஃப் கோல்டில் 6%, அப்புறம் MCX, அப்புறம் கொமோடெக்ஸ் காம்போசிட் இண்டெக்ஸில் ஒரு 3%, அப்புறம் டொமஸ்டிக் ப்ரைஸ் சில்வர்லேயும் வந்து 1% முதலீடு பண்ணுவாங்க. இப்படி அவங்களோட முதலீடை வந்து பிரித்து முதலீடு பண்ணுவாங்க. இதுதான் வந்து அவங்களோட பெஞ்ச் மார்க்காக இருக்குது. அடுத்தது இந்த ஃபண்டில் கிட்டத்தட்ட 52,761 கோடிகளுக்கு வந்து நம்மள மாதிரி முதலீட்டாளர்கள் வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. இந்த ஃபண்டோட டேர்ன் ஓவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 26% இருக்குது. அதாவது வந்து இவங்க ஹோல்ட் பண்ணக்கூடிய அந்த ஸ்டாக்கில் வந்து ஒரு 100 ஸ்டாக் இருந்துச்சுன்னா அதில் ஒரு 26 ஸ்டாக்கில் வந்து மாற்றுறாங்க. மற்றதெல்லாம் வந்து சேம் ஸ்டாக்கில் தான் முதலீடு பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இந்த ஃபண்டு லான்ச் பண்ணதுலேருந்து இது வரைக்கும் கொடுத்துருக்க வருமானம் வந்து 16.54% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அடுத்தது இந்த ஃபண்டோட போர்ட்ஃபோலியோ பார்க்க போகிறோம். அதாவது இவங்க வந்து எப்படிப்பட்ட போர்ட்ஃபோலியோ வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஈக்விட்டியில் ஒரு 49%, டெட்டில் ஒரு 14%, அப்புறம் கமோடிட்டியில் வந்து அது கோல்டு, சில்வர் இப்படிப்பட்ட விஷயங்களில் வந்து 11%, ரியல் எஸ்டேட்டில் 2%, அப்புறம் கேஷ் ஆர் கேஷ் இருக்கோடில் வந்து 24% வச்சுருக்காங்க. அதாவது கேஷ் இவங்க பெரிய அளவில் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அடுத்தது நான் ஏற்கனவே வந்து உங்களுக்கு பை சார்ட்டில் கொடுத்துருந்தேன். இது வந்து டீட்டெயிலான ஒரு சார்ட்டை கொடுத்துருக்கேன். இதில் வந்து நீங்கள் எந்தெந்த போர்ஷன்ஸ் ஹோல்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இன்னும் டீட்டெயிலாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது இந்த ஃபண்டு ஹோல்ட் பண்ணக்கூடிய டாப் 10 ஸ்டாக்களோட அந்த ஹோல்டிங் தான் இதில் பார்க்குறீங்க. டாப் ஹோல்டிங்கில் பொறுத்த வரைக்கும் ICICI பேங்க்கில் 4.43% முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது மாருதி சுசுக்கிலையும் ஒரு 4% இருக்குது. அப்புறம் HDFC bank, அப்புறம் ICICI Bru silver ETFல வந்து 3%, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியில் 3%, ICICI Prudential gold ETFல 3%, அப்புறம் டிஆர்ஐ பார்ட்டி ரெப்போவில் வந்து கிட்டத்தட்ட 2.77%, அப்புறம் SBI card and payment சர்வீஸில் ஒரு 2.54%, அப்புறம் NTPCயில் ஒரு 2%. ஸோ இவங்களோட ஹோல்டிங்கில் வந்து டாப் ஹோல்டிங்கில் 10 ஸ்டாக்கில் பற்றி பார்த்தாச்சு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இவங்களோட ரிஸ்க் குறியீடு பார்த்தீங்கன்னா 7.59 இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் ஒரு லார்ஜ் கேப் ஃபண்டில் அதோட ஸ்டாண்டர்ட் டிவிஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 16%க்கு மேலே இருக்கும். ஸோ இந்த ஃபண்டில் வந்து கம்பேர் பண்ணுறப்ப ஸ்டாண்டர்ட் டிவிஷன் குறைவாக இருக்குது. ஷார்ப் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 1.49 இருக்குது. நல்ல ஒரு ஷார்ப் ரேஷியோவாக இருக்குது. இந்த ஃபண்டோட அல்ஃபாவும் நல்லா இருக்குது. அடுத்தது பீட்டா பொறுத்த வரைக்கும் 0.57 இருக்குது. அடுத்தது இந்த ஃபண்டு இயர் டு டேட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 0.29% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதாவது ஒரு வருஷத்துலேருந்து பார்க்குறப்ப வந்து 0.29% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 3 மாதங்களில் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல வந்து 1.45% வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 6 மாதத்தில் 2.42%, 1 இயரில் பார்த்தீங்கன்னா 12% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 3 இயரில் 18.49%, 5 இயரில் வந்து 22.65% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 10 இயரில் 14.30% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அடுத்தது நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது வந்து ரோலிங் ரிட்டர்ன் தான் பார்க்குறோம். நம்ம ஏற்கனவே பார்த்தது வந்து பாயிண்ட் டு பாயிண்ட் ரிட்டர்ன் பார்த்தோம். இதில் வந்து ரோலிங் ரிட்டர்னை பொறுத்த வரைக்கும் 2015லேருந்து 2024 வரைக்கும் இந்த ஃபண்டு எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துச்சு அப்படிங்கிறத பாருங்கள். ரெண்டு தர இந்த ஃபண்டு வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதாவது 2015ல் வந்து 1.41%, 2015ல் 1.41% நெகட்டிவும், அப்புறம் 2018ல் 2.19% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, அதாவது நெகட்டிவ் ரிட்டர்ன். மற்றபடி பார்த்திங்கன்னா தொடர்ந்து எல்லாம் பாசிட்டிவாக இருக்குது. ஓவராலாக நம்ம ஒரு 10 இயரோட அந்த ரோலிங் ரிட்டர்ன் எடுத்து பார்க்குறப்ப இந்த ஃபண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 14.65% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு.
அடுத்தது இந்த ஃபண்டில் நம்ம SIP வழியாக முதலீடு பண்ணியிருந்தால் நமக்கு எந்த அளவு ரிட்டர்ன் கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 வருடங்களை நீங்கள் தொடர்ந்து முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா 17.45%, 5 வருஷம் தொடர்ந்து முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா 21.27%, 10 இயர் தொடர்ந்து நீங்கள் SIP முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா 17.39% வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் கிடச்சிருக்கும். அடுத்தது டியூரிங் மார்க்கெட், அதாவது இப்போ நடந்த பங்கு சந்தை சரிவில் வந்து இந்த ஃபண்டு எப்படி செயல்பட்டுச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். செப்டம்பர் 29 அன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ஏவியோட மதிப்பு வந்து இந்த ஃபண்டோட என்ஏவியோட மதிப்பு வந்து 799.06 இருந்துச்சு. மார்ச் 3 அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டோட என்ஏவியோட மதிப்பு வந்து 756.09 இருக்குது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டோட ஃபால் வந்து வெறும் 5.37% தான் சரிஞ்சிருக்கு. அதே நேரத்தில் நீங்கள் ஒரு லார்ஜ் கேப்போ அல்லது மிட் கேப் ஃபண்டெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஸ்மால் கேப்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா 25, 30, 25, 28% கூட சரிஞ்சிருக்கு. ஸோ சரிவு பார்க்குறப்ப மற்ற ஃபண்டுகளை விட இது பெட்டராக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அடுத்தது இந்த ஃபண்டில் நீங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 1 லட்ச ரூபா முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா அதோட வேல்யூ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி 1,10,516 ரூபாவாக இருக்கும். அதே 3 வருடங்களுக்கு முன்னாடி நீங்கள் 1 லட்ச ரூபா போட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி அதோட வேல்யூ வந்து 1,67,444 ரூபாவாக இருக்கும். 5 வருடங்களுக்கு முன்னாடி நீங்கள் 1 லட்ச ரூபா முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி அதோட வேல்யூ வந்து 2,81,626 ரூபாவாக இருக்கும். ஸோ நம்ம எவ்வளோ முதலீடு பண்ணுறோங்கிறது முக்கியம் கிடையாது, எவ்வளோ பீரியடுக்கு நம்ம முதலீடு பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதை தான் வந்து இதில் நீங்கள் கிளியர் கட்டாக நீங்கள் புரிஞ்சிருக்க முடியும். அதே நேரத்தில் இந்த ஃபண்டில் வந்து SIP முதலீடாக வந்து 10,000 மீனி ஒரு நபர் வந்து ஒரு 5 வருடங்களுக்கு தொடர்ந்து முதலீடு பண்ணியிருந்தால் அதோட வேல்யூ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து அவர் ஓவராலாக 6 லட்ச ரூபாய் முதலீடு பண்ணியிருப்பார். இன்றைக்கி அதோட மதிப்பு வந்து 10,14,593 ரூபா வந்து வளர்ந்துருக்கும். ஆனுவலைஸ்டு ரிட்டர்னை பொறுத்த வரைக்கும் பார்க்குறப்ப வந்து கிட்டத்தட்ட 21.18% வந்து SIP முதலீடுக்கு கிடச்சிருக்கு. ஸோ அந்த டீட்டெயில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக நான் எடுத்து கொடுத்துருக்கேன். அடுத்தது நீங்கள் பார்க்குறது வந்து இந்த ஃபண்டில் நம்ம முதலீடு பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் இப்படிப்பட்ட ஃபண்டில் முதலீடு பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு ஃபண்டு இந்த ஃபண்டை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து லார்ஜ் கேப்லேயும் முதலீடு பண்ணுறீங்க, மிட் கேப்லேயும் பண்ணுறீங்க, கோல்டு ஃபண்ட்லேயும் பண்ணுறீங்க, அப்படிலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபண்டில் போடுறப்ப இந்த ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணுறதை தவிர்த்துக்கலாம். ஏன்டா இதில் வந்து நீங்கள் பண்ணீங்கன்னா ஓவர்லாப்பிங்கிறது இருக்கும். ஸோ அந்த ஓவர்லாப்பிங் இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் வந்து இந்த ஒரு ஃபண்டை தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணலாம். இந்த ஒரு ஃபண்டிலே வந்து எல்லா விதமான முதலீடும் இருக்குது. அதனால் வந்து ரிஸ்க் குறைவாக முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஃபண்டு ரொம்ப சிறந்ததாக இருக்கும்னு என்னோட கருத்தாக இருக்குது. இன்றைக்கி பார்த்த வீடியோவில் நம்ம பெஸ்ட்டாக இருக்கிற மல்டி அசெட் ஃபண்டை பற்றி பார்த்தோம். இந்த மல்டி அசெட் ஃபண்ட் வந்து எப்படி செயல்படுது, இதிலேயே செயல்படக்கூடிய ஃபண்டு ஹவுஸில் வந்து நம்ம சூப்பராக இருக்கிற ஒரு ஃபண்டை எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த ஃபண்டு எப்படி செயல்படுது அப்படிங்கிற அந்த டீட்டெயில் எல்லாம் கொடுத்துருக்கேன். இதில் SIP முதலீடுலேருந்து, ஆனுவல் ரிட்டர்ன் முதலீடுலேருந்து, ரோலிங் ரிட்டர்ன்லேருந்து பலவிதமான உங்களுக்கு அந்த ரிட்டர்ன் கால்குலேஷன் எடுத்து கொடுத்துருக்கேன். I hope இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.